குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரமம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயனே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீல ஸ்ரீ அகத்தியர் ஐயா போற்றி போற்றி. அனைவருக்கும் வணக்கம். குரு அருள் ஆஸ்ட்ரோமுத்து உங்களோடு. இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு கிரகங்களை இணைத்து பலனெடுக்கும் விதம். அதாவது வந்து இதை கிரக சேர்க்கை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும், சரிங்களா? இந்த கிரக சேர்க்கையை எப்படி நாம் வந்து கண்டறிவது, இதற்கான விதிகள் என்ன, முதல்ல அதை பார்த்துக்குவோம். அடுத்ததாக எப்படி இருந்தால் கிரக சேர்க்கை, அதனுடைய வித்தியாசங்கள் என்ன அப்படிங்கிறத அதனுடைய விளக்கத்தை பார்த்துருவோம். அதுக்கப்புறம் ஒரு ஆறு விதிகளை கொடுத்து உங்களுக்கு விளக்கமாக வந்து இதை வந்து பதிவு செய்கிறோம். ஸோ அதனால் வந்து பார்க்கின்ற அன்பர்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து நோட்ஸ் எடுத்துக்கோங்க, அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எழுதி வச்சு நம்ம திரும்பவும் உங்களுக்கு வர ஜாதகங்களை அப்ளை பண்ணி பார்க்கின்ற பொழுது அது வந்து கூடுதல் புரிதலை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நோட்ஸ் எடுத்துக்க சொல்கிறோம், சரிங்களா? வாங்க, முதல்ல வந்து கிரக சேர்க்கைக்கான ஒரு அளவுகோல் என்ன, எப்படி இருந்தால் அது வந்து கிரக சேர்க்கை அப்படிங்கிறத ஒரு தெளிவுக்கு வந்துடுவோம். கிரக சேர்க்கை அப்படிங்கிறது அது கு அந்த கிரகம் நின்ற வீடு அது ஒரு சேர்க்கைங்க. கிரகம் நின்ற சாரம் அது ஒரு சேர்க்கை. ஒரு கிரகத்தோடு இன்னொரு கிரகம் ஒரே ராசி கட்டத்தில் சேர்ந்திருப்பது இதுவும் கிரக சேர்க்கை. ஒரு கிரகத்திற்கு திரிகோணங்களில் கிரகங்கள் இருப்பது இதுவும் கிரக சேர்க்கை. ஒரு கிரகம் ஒரு ஏதோ ஒரு வீட்டில் ஒரு ஏதோ ஒரு பாகையில் ஏதோ ஒரு நட்சத்திர பாதத்தில் இருக்கும். நம்ம இங்கே வந்து எடுக்க வேண்டியது டிகிரி தான், பாதத்தை கணக்கில் எடுக்காதீங்க. டிகிரி வைஸில் அந்த கிரகம் என்ன பாகையில் இருக்குதுன்றதை பார்த்துக்கோங்க. அதே ரா ராசி கட்டத்தில் இருக்குன்ற ஒரு அவசியம் இல்லை, எந்த ராசி கட்டத்தில் வேணாலும் இருக்கலாம். ஆனால் ஒரு கிரகம் நின்ற அதே டிகிரியில் இன்னொரு கிரகமும் சேமாக நின்று இருந்தது அப்படின்னாக்கா இது ரெண்டும் கிரக சேர்க்கை அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இதில் வந்து அளவுகோல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகின்ற பொழுது ஒரு கிரகம் நின்ற அந்த பாகைக்கும் இன்னொரு கிரகம் நின்ற பாகைக்கும் முன்பின் மூன்று டிகிரிகள் வரை வித்தியாசங்கள் இருக்கலாம். அதுக்கு மேலே போச்சு அப்படின்னாக்கா அது அந்த அளவுக்கு வந்து சிறப்பான ஒரு சேர்க்கையாக எடுத்து நம்ம பலன் சொல்வதற்கு இயலாது. அதிகபட்சமாக ஐந்து டிகிரி வரலும் வச்சுக்கலாங்க, அதுவே வந்து கொஞ்சம் அதிகம்தான். ஸோ மூணு டிகிரி வரலும் சிறப்பான சேர்க்கை அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க, சரிங்களா?
இதுதான் வந்து கிரக சேர்க்கைக்கான முதன்மையான ஒரு அமைப்பாக இருக்கின்றது. சரிங்களா? இப்போது சொல்லப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் ஒரு ஜாதகங்களை போட்டு, ஜாதகம்னா ராசி கட்டத்தை போட்டு அந்த கிரகங்களை சொல்லி உங்களுக்கு விளக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். முதல் விதியாக இந்த விதியை ஸ்க்ரீனில் வர இந்த சார்ட்டை பாருங்கள். விதி எண் ஒன்றில் கொடுக்கப்பட்ட இந்த சார்ட்டில் என்ன போட்டிருக்கோம் அப்படின்னாக்கா, மேஷ ராசியில் சூரிய பகவானை போட்டிருக்கோம். சரிங்களா? இதன் திரிகோணத்தில் எந்த கிரகமும் இல்லை, மேஷ ராசிலையும் சூரிய பகவானோட எந்த கிரகமும் இல்லை. முதல் விதி அப்படின்றது நாம் என்ன கொடுக்குறோம் அப்படின்னாக்கா, இவர் நின்ற வீட்டின் ராசி அதிபதி சூரிய பகவானோடு சேர்க்கையில் வருவார் அப்படிங்கிறது தான். இது வந்து டெபாசிட் தியரி அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்குள்ளேயும் வந்துடும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ இந்த கிரக சேர்க்கையானது சூரியன் செவ்வாய் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டை அறிவிக்குது. சரிங்களா? இது உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். அடுத்ததாக இரண்டாவது சார்ட், இரண்டாவது விதி. இந்த சார்ட்டை பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரிஷபத்தில் சந்திர பகவானை கொடுத்துருக்கோம். சரிங்களா? இவருக்கும் திரிகோணத்தில் எந்த கிரகங்களும் இல்லை, ரிஷப ராசியிலையும் இவர் கூட எந்த கிரகங்களும் இல்லை. ஆனால் இரண்டு சேர்க்கை அப்படிங்கிறது இவர் கூட இருக்கும். ஒன்று சந்திர பகவான் நின்ற ராசி அதிபதி சுக்கிரனின் சேர்க்கை, அடுத்ததாக அவர் நின்ற நட்சத்திர அதிபதியின் சேர்க்கை. ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் அவர் இருப்பார் இல்லைங்களா, ஒன்பது பாதத்தில் ஏதோ ஒரு பாதத்தில் இருப்பார். அப்போது அவர் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அந்த நட்சத்திர அதிபதியின் சேர்க்கை இவருக்கு உண்டு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சரிங்களா? இது விதி இரண்டு. அடுத்ததாக மூன்றாவதாக வர இந்த சார்ட்டை பாருங்கள். இந்த சார்ட்டில் சுக்கிர பகவானை மீனத்துலையும் செவ்வாய் பகவானை மிதுனத்துலையும் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா? இப்போது இந்த விதி அப்படின்றது பாகை முறைக்காக கொடுத்துருக்கோங்க. இப்போது இந்த இரண்டு கிரகங்களும் ஒரே ராசி கட்டத்தில் இல்லை, வெவ்வேறு ராசி கட்டத்தில் இருக்குது இல்லைங்களா? ஆனால் இருவரும் வந்து ஒரே டிகிரியில் இருக்கிறதா நம்ம வந்து கற்பனையில் வச்சுக்குவோம். இப்போ உதாரணமாக மீனத்தில் சுக்கிர பகவான் வந்து ஒரு பத்து டிகிரியில் இருக்கிறதா வச்சுக்கோங்க. சரிங்களா? பத்து அப்படின்னு சொல்லிட்டு எழுதிங்க. இங்கே செவ்வாய் பகவான் வந்து மிதுனத்தில் ஏழு டிகிரியில் இருக்கிறதா வச்சுங்க. இப்போ நம்ம விதியை முதல்ல சொல்லும்பொழுது என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னாக்கா, இரண்டு கிரகங்கள் ஒரே பாகையில் இருந்தாலும், சரிங்களா? அடுத்ததாக அந்த பாகை அப்படிங்கிறது முன்ன பின்ன மூன்று டிகிரி வித்தியாசங்களில் இருந்தாலும் கிரக சேர்க்கையாக எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிற விதியை சொல்லியிருந்தோம். ஆக இங்கே பாருங்கள், செவ்வாய் பகவான் ஏழு டிகிரியில் இருக்கார், சுக்கிர பகவான் பத்து டிகிரியில் இருக்கார். இந்த இரண்டுக்குமான டிகிரி வித்தியாசம்னு பார்த்தோம்னா மூணு டிகிரி தான் வரும். சரிங்களா? இது போன்ற அமைப்பு கிரக சேர்க்கையாக செயல்படுது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சரிங்களா? வாங்க அடுத்த சார்ட்டுக்கு போவோம். இப்போது இந்த சார்ட்டை பாருங்கள். விதி எண் நான்கு அப்படின்னு போட்டு இந்த சார்ட்டை பாருங்கள். இந்த சார்ட்டில் மிதுனத்தில் செவ்வாய் பகவானை கொடுத்துருக்கோம், கும்பத்தில் சுக்கிர பகவானை கொடுத்துருக்கோம்.
இந்த இரண்டுமே ஒன்றுக்கொன்று திரிகோண ராசிகளில் நிற்கிது இல்லைங்களா? செவ்வாய் நின்ற வீட்டுக்கு பாக்கியஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்கின்றார். சுக்கிர பகவான் என்ற வீட்டிற்கு பூர்வ புண்ணியத்தில் செவ்வாய் பகவான் இருக்கின்றார். இது தங்களுக்குள் திரிகோணங்களில் நிற்கின்றது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. திரிகோண ராசிகளை பொறுத்தவரையிலும் ஒரு சின்ன விளக்கம். திரிகோண ராசிகள் அப்படிங்கிறது ஒன்றோடு ஒன்று ஒத்த குணம் உடைய ஒத்த குணம் அல்லது சுபாவம் உடையதாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அதாவது வந்து இப்போது மிதுனம் கும்பம் இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணோம் அப்படின்னு வச்சிங்களேன், இது இரண்டுமே வந்து காற்று தத்துவம் இல்லைங்களா? இரண்டுமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா காம தத்துவம். அடுத்ததாக இந்த இரண்டு ராசிகள்லேயும் செவ்வாய் பகவான் நட்சத்திரம், கு ராகு பகவான் நட்சத்திரம், குரு பகவான் நட்சத்திரம் இருக்கும் இல்லைங்களா? அடுத்ததாக இந்த இரண்டுமே பார்த்தோம் அப்படின்னாக்கா ஆண் ராசிகளாக வரும். சரிங்களா? இது போன்று இந்த ராசிகளின் குணாதிசயங்கள் தன்மைகள் எல்லாமே ஒன்றோடு ஒன்று ஒத்துப்போகும் தன்மையில் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ இது போன்று ஒரு ராசியானது தனது திரிகோணங்களில் நிற்கின்ற அந்த ராசியோடு ஒத்துப்போகும். அதில் நிற்கும் கிரகங்களும் செயற்கையாக சேர்ந்து ஒத்து தன்னுடைய பலாபலன்களை செய்யும் அப்படிங்கிறது தான் இதில் இருக்கிற ஒரு நிலைப்பாடு பார்த்துக்கோங்க. இது ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும், எளிமையாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகின்றோம். சரிங்களா? வாங்க அடுத்த விதிக்கு போவோம். இப்போது ஐந்தாவது விதி. சரிங்களா? ஐந்தாவது விதியாக இப்போ வர இந்த ராசி சக்கரத்தை பாருங்கள். இதில் மிதுனத்தில் செவ்வாய் பகவானையும் சுக்கிர பகவானையும் போட்டிருக்கோம் இல்லைங்களா? ஆக ஒரு கிரகத்தோடு இன்னொரு கிரகம் அதே ராசி சக்கரத்தில் சேர்ந்து இருக்குது. இது கிரக சேர்க்கை அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் எளிமையாக புரிஞ்சிருக்கும். சரிங்களா? இப்போது இதுலேயும் இன்னும் கொஞ்சம் நுட்பமாக பார்க்கணும். இந்த இரண்டு கிரகங்களில் ஏதேனும் ஒரு கிரகம் வக்கரகதியில் இருக்குதான்றதை நம்ம பார்க்கணும். சரிங்களா? அப்படி வக்ரம் அப்படின்னாக்கா அது வந்து ரிவேர்ஸில் போகும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த நிலைப்பாடு இருக்குதான்னு முதல்ல செக் பண்ணிக்கங்க. அடுத்ததாக அந்த வக்ரம் பெற்ற கிரகத்திற்கும் சாதாரணமான நிலையில் இருக்கிற கிரகத்திற்கும் இடைவெளி எவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்றத பார்த்துக்கோங்க. உதாரணத்துக்கு செவ்வாய் பகவான் வந்து அதிக பாகையில் ஒரு குரு பகவானுடைய கடைசி பாதமான புனர்பூசம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறத வச்சுக்கிங்க. வக்ரம் பெற்று செவ்வாய் பகவான் அவருடைய சுயசாரத்தில் மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதத்தில் இருக்கிறத வச்சுக்கிங்க மைண்டில். இப்போது இவர்களுக்குள்ளே இருக்கிற இடைவெளின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது டிகிரி வித்தியாசம் இருக்கும். இதில் நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா, வக்ரம் பெற்ற கிரகம் தனது பயணத்தில் அது வந்து ரிஷபத்துக்கு போயிடும் இல்லைங்களா? இங்கே நார்மலாக இருக்கிற இந்த சுக்கிர பகவான் அவர் என்ன பண்ணுவார், தனது பயணத்தில் கடகத்துக்கு வந்துடுவார். ஆக இந்த இரண்டு கிரகங்களும் தனது பயணங்களில் எதிர் எதிர் திசையில் பயணிக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்கணும் இல்லைங்களா? ஆக இப்போ வந்து ஒரே ராசி கட்டத்தில் இருந்தாலும் இடைவெளி அதிகம், முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது, இரண்டும் வெவ்வேறு திசைகளில் பயணிக்கின்றது அப்படிங்கிறது ரெண்டாவது பாயிண்ட்டு. அப்போது இது போன்ற தன்மைகள் இருக்கின்ற பொழுது அதையும் நாம் வந்து கூர்ந்து கவனித்து அது சேர்க்கையில் உண்மையிலேயே சேர்க்கையில் இருக்குதா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை அதை கூர்ந்து கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பலாபலங்களை தீர்மானிக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய பரிந்துரை, பார்த்துக்கோங்க. அடுத்ததாக இந்த இரண்டு கிரகங்கள் இருந்தாலும் இந்த இரண்டு கிரகங்களில் எந்த கிரகம் போயிட்டு தனது பயணத்தில் அடுத்து தன்னுடைய ராசியிலே இருந்தாலும் எந்த கிரகம் போயிட்டு எந்த கிரகத்தை தொடப்போகுது. உதாரணமாக இப்போ செவ்வாய் வந்து நம்ம அவருடைய சுயசாரத்தில் ஒரு நான்காம் பாதத்தில் இருக்கிறதா மனசில் வச்சிங்க. சுக்கிர பகவான் வந்து ராகுவோட நட்சத்திரத்தில் திருவாதிரையில் ஒரு ரெண்டாம் பாதத்தில் இருக்கிறதா வச்சுக்கிங்க. இப்போது சுக்கிர பகவான் அடுத்து செவ்வாயை போய் தொட போகிறது இல்லை, அவருக்கு அடுத்து கிரகங்கள் இல்லை, சரிங்களா? ஆனால் செவ்வாய் பகவான் தனது பயணத்தில் சுக்கிர பகவானை தொற்றுவார். இப்போது இந்த கிரக சேர்க்கையை நாம் எப்படி சொல்லணும் அப்படின்னாக்கா செவ்வாய் சுக்கிரன் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். சுக்கிரன் செவ்வாய் அப்படின்ட்டு சொல்லக்கூடாது, பார்த்துக்கோங்க, சரிங்களா? இது ஓரளவுக்கு தெளிவாக புரிந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகின்றோம். ரைட், இப்போது அடுத்த ஒரு விதியை பார்ப்போம். இப்போது அடுத்து வர இந்த சார்ட்டை பாருங்கள். இந்த சார்ட்டில் நம்ம என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னாக்கா விதி எண் ஆறுன்னு சொல்லி நான்கு கிரகங்களை ஒரே ராசி சக்கரத்தில் கொடுத்துருக்கோம். இந்த ராசி கட்டத்தை அப்படின்றது தனுசு ராசி. இந்த தனுசு ராசியில் நான்கு கிரகங்களை கொடுத்துருக்கோம். அதாவது முதல்ல சூரியன், அடுத்தது குரு, சுக்கிரன், புதன் அப்படின்னு சொல்லிட்டு நான்கு கிரகங்களை இந்த ஒரு தனுசு ராசியில் அடக்கி இருக்கும், சரிங்களா? இப்போது இந்த நான்குல எது எதெல்லாம் கிரக சேர்க்கையில் இருக்குது, எது எதெல்லாம் கொஞ்சம் அடுத்தடுத்த நிலையில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்கணும் அப்படின்னாலே முதல்ல நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், இந்த நான்கு கிரகங்களில் இந்த குறிப்பிட்ட இந்த முப்பது பாகைக்குள்ளே எந்த ஒரு கிரகம் ரொம்ப லோ டிகிரியில் இருக்குதோ அந்த கிரகத்தை முதல்ல எழுதுங்க, சரிங்களா? உதாரணமாக இப்போ நான் சொல்கிற மாதிரி எழுதிங்க. சூரியன் வந்து குறைந்த பாகையான இந்த தனுசு ராசியில் ஐந்து பாகையில் இருக்கிறார் அப்படின்ற மாதிரி எழுதிக்கோங்க, சரிங்களா? அடுத்ததாக குரு பகவான் எட்டு டிகிரி, சுக்கிர பகவான் பதினஞ்சு டிகிரி, புத பகவான் இருபத்தி எட்டு டிகிரி. இப்போது நம்ம ஏற்கனவே வந்து இரண்டு கிரகங்கள் சேர்ந்து இருந்த ராசியில் ஒரு விதியை சொல்லியிருந்தோம். அதாவது ஒரு கிரகம் தனது பயணத்தில் அடுத்து எந்த கிரகத்தை தொடப்போகுதோ அதுதான் வந்து சேர்க்கை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வகையில் இந்த ராசியில் குறைந்த பாகையில் சூரிய பகவான் ஐந்து டிகிரியில் இருக்கிறாரு. அவர் தனது பயணத்தில் அடுத்து தொட இருக்கும் கிரகம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா குரு பகவான் தான். குரு இங்கே எட்டு டிகிரியில் இருக்கார். அப்போது இவங்க ரெண்டு பேரில் சூரிய பகவான் குரு பகவான் சேர்க்கை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுக்கணும். சரிங்களா? இது ஒரு சேர்க்கை. அடுத்ததாக குருவை எடுத்துக்குவோம். குரு பகவான் தனது பயணத்தில் அடுத்து பதினஞ்சு டிகிரியில் இருக்கிற சுக்கிர பகவானை போயிட்டு தொடுவார். ஸோ குரு பகவான் சுக்கிர பகவான் சேர்க்கை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம்னா மிக சரியாக இருக்கும். அடுத்ததாக சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் புதன் இருபத்தி எட்டு டிகிரியில் இருக்கார். அப்போது சுக்கிரன் போயிட்டு புதனை தொடுறார். சரிங்களா? அப்போது சுக்கிரன் புதன் சேர்க்கை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்லணும். இப்போது இந்த எழுதி வச்ச இந்த கிரகங்களை வரிசைப்படி நீங்கள் எழுதி வச்சுட்டு அப்படியே நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா சூரிய பகவானுக்கும் புத பகவானுக்கும் நடுவில் இரண்டு கிரகங்கள் நின்றுட்டு இருக்கும். இப்போது சேர்க்கையில் இந்த சூரியனும் புதனும் வருமா? நீங்களே வந்து உங்கள் மனசுக்குள்ளே ஒரு கேள்வியை எழுப்பிக்கிங்க. அதற்கு உங்கள் மனம் என்ன பதில் சொல்லுது அப்படிங்கிறத உங்களுடைய புரிதலுக்காக கொஞ்ச நேரம் அதை சிந்திச்சு பாருங்கள். சரிங்களா? அப்போது உங்களுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஆக இங்கே சூரியன் புதன் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வையில் ஒரே ராசி சக்கரத்தில் இருந்தாலும் சேர்க்கையில் வரலை அப்படிங்கிற ஒரு நிதர்சனமான உண்மையை உங்கள் மனம் சொல்லும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சரிங்களா? அப்போது சூரியன் புதன் சேர்க்கை இருக்குது, நம்ம வந்து பலாபலங்களை எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிந்திப்போமா, சிந்திக்க மாட்டோமா? சரிங்களா? ஸோ இது போன்ற சின்ன சின்ன நுணுக்கங்களை நாம் கூர்ந்து கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கிரகங்களின் சேர்க்கைக்கான பலன்களுக்கு போகணும் அப்படிங்கிறது நம்மளுடைய பரிந்துரை பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஆக இது வரைக்கும் நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னாக்கா, ஒரு ஆறு விதமான விதிகளை சொல்லி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முதல்ல கிரகமே இல்லாமல் இருந்தால் அதற்கான ஒரு விதி, அந்த ராசி அதிபதி ஒரு சேர்க்கையை சொல்கின்றார் அப்படின்னு சொல்லிட்டு முதல் விதி சொல்லியிருந்தோம். அடுத்த விதியாக இரண்டாவது விதியாக ஒரு ராசி ஒரு ராசியில் ஒரு கிரகம் நின்றாலும் அது நின்ற வீட்டின் அதிபதி ஒரு சேர்க்கையும் அந்த கிரகம் நின்ற சாரநாதர் ஒரு சேர்க்கையும் சொல்கின்றார் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாவது விதியை சொல்லியிருந்தோம். மூன்றாவதாக ஒரே பாகையில் இரண்டு கிரகங்கள் வெவ்வேறு ராசி கட்டத்தில் இருந்தாலும் ஒரே பாகையில் இருந்தால் அது ஒரு கிரக சேர்க்கை. அந்த இரண்டில் ஒரு கிரகங்கள் முன்பின் மூன்று டிகிரி இருந்தாலும் அதுவும் வந்து கிரக சேர்க்கையாக எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்றாவது விதியை சொல்லியிருக்கோம். அடுத்ததாக நான்காவது விதியாக ஒரு கிரகத்திற்கு திரிகோணங்களில் இருக்கும் கிரகம் சேர்க்கையாக பலன் தரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கோம். ஐந்தாவதாக ஒரு ராசிக்குள்ளே இரண்டு கிரகங்களோ அல்லது அதற்கு மேற்பட்ட கிரகங்களோ இருந்தாலும் அந்த கிரகங்கள் முதலில் எந்த கிரகத்தை தொடுகிறதோ அது கிரக சேர்க்கையாகவும், அந்த கிரகங்களில் ஏதேனும் வக்ரம் பெற்றிருந்தால் அது தங்களுக்குள் எவ்வளவு இடைவெளியில் இருப்பதை கூர்ந்து கவனித்துவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பலனை தீர்மானிப்பது சிறப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கோம். அடுத்ததாக நான்கு ஐந்து கிரகங்கள் ஒரு ராசியில் இருக்கின்ற பொழுது அதை வரிசை பிரகாரம் குறைந்த பாகையிலிருந்து அடுத்தடுத்து அதிக பாகை பெற்ற அதிக பாகை பெற்ற என்ற வரிசை பிரகாரம் எழுதி வச்சு முதலில் எந்த கிரகம் எந்த கிரகத்தை தொடுகின்றது அப்படின்னு சொல்லிட்டு வரிசை பிரகாரம் எழுதி பலனை எடுங்க, சேர்க்கையை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு விளக்கம் தந்திருக்கின்றோம் நண்பர்களே. இந்த பதிவு அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக வந்து ஒரு புரிதலை, இந்த கிரக சேர்க்கை அப்படிங்கிற விஷயத்தில் ஒரு நல்ல ஒரு புரிதலை கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகின்றோம். சரிங்களா? இதனுடைய தொடர்ச்சியாக நம்ம வந்து அடுத்த பதிவில் வந்து ஒரு கிரகத்தையும் இன்னொரு கிரகத்தையும் சேர்த்து எப்படி வந்து பலன்களை எடுப்பது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா, கிரகங்களை பற்றிய காரகத்துவங்களை ஃபுல்லாக வந்து நீங்கள் வந்து ஓரளவுக்கு வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் சொல்கிற பலன்களை வந்து ஆமாம் இந்த பலன் சரி அப்படின்னு உங்களுடைய மனம் அதை வந்து ஏற்றுக்கும். சரிங்களா? அதனால் வந்து கிரக சேர்க்கைகளை அடுத்த பதிவு கொடுக்கறதுக்கு முன்னாடி ஓரளவுக்கு வந்து அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிங்க, மனசில் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிங்க. சரிங்களா? இன்கேஸ் எனக்கு கிரக சேர்க்கை இது கிரக காரகத்துவங்கள் தெரியாது அப்படின்னாக்கா நம்மளுடைய சேனல்லையே கிரக காரகத்துவங்கள், பாவ காரகத்துவங்கள், நட்சத்திர விளக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அடிப்படை விஷயங்கள் அனைத்தையுமே நம்ம வந்து ரொம்ப விரிவாக விளக்கமாக கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் போயிட்டு அதை பார்த்து உங்களுடைய நோட்ஸ் எடுத்து வச்சுக்கலாம். சரிங்களா? ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயா அவர்களின் அருளோடும், ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீ ஸ்ரீ அகத்தியர் ஐயா அவர்களின் ஆசியோடும் அனைவருக்கும் வாழ்வில் நலமும் வளமும் கிடைக்கப்பெற்று ஆனந்தமும் மகிழ்ச்சியும் என்றென்றும் நிலைத்திருக்கட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றிகள், வணக்கம்.